ஐயோ, நீங்க நல்லா தூங்கிட்டேன். எத்தனை மணிக்கு வாசல் பெருக்க வரேன் பாரு. ஷோ, இந்த அண்ணன்கிட்ட நேத்தியே தான் சொன்னேன் வண்டி இங்க நிறுத்தாதீங்கன்னு. திரும்பி குழந்தைங்க நிறுத்திக்கிறாரு. எப்படிதான் வாசல் பெருக்கிறது? அண்ணா அண்ணா,
என்னம்மா?
ஏன்னா உங்கள்ட்ட டெய்லியுமா சொல்றது வண்டி இங்க நிறுத்தாதீங்கன்னு. நான் எப்படி நான் வாசல் பெருக்கிறது? கொஞ்சம் எட்ட எடுத்து நிறுத்துங்க.
இதோ எடுக்கிறேம்மா. இந்தாம்மா, போதுமா?
போதுமாவா? அண்ணா இன்னும் நவுத்தி நிறுத்துங்கண்ணா.
ஒன்னும் நவுத்துனம்மா. ஏம்மா இவ்வளோ இடம் இருக்குது இல்லையம்மா, அங்கே போடாமா கோலம். இந்தாம்மா, போதுமாம்மா?
அண்ணா, இது எங்க வீட்டுக்கார வண்டி நிறுத்துற இடம்ண்ணே. நீங்க போய் உங்க வீட்டாண்ட வண்டி விடுங்களா?
என் வீட்டை நான் வண்டி ஓடணும்மா? வீடு தாம்மா ஒண்ணுது, ரோடு ஒண்ணுதே கிடையாது. என் வண்டி என் விருப்பம், நான் எங்க வேணாலும் விடுவேன். உங்களுக்கு வேணா உங்க வண்டியை என் வீட்டை விட்டுங்க.
அண்ணா தேவையில்லாம பேசாதீங்க. என் வீட்டாண்ட எந்த வண்டியும் நிக்க கூடாது.
ஐயோ, என்ன உன் வீடு உன் வீடுன்ற?
ஆமா, என் வீடு என் வீடுன்னு தான் சொல்ல முடியும். என் வீடு தான்.
<laughs> உன் வீடா? இந்த வீடு யாருது? இந்த வீட்டை நீ எப்படி வாங்கின? யாரை பிடிச்ச? எல்லாம் எனக்கு தெரியும்.
எவனை புடிச்சுன்னு அந்த வீட்டை வாங்கணும் சொல்லு நீ.
வீட்டு வேலைக்கு வந்த நாயினி என்னென்னவோ வேலை பண்ணி இந்த ஹவுஸ் ஓனரை கரெக்ட் பண்ணிட்டு வீட்டை உன் மேல சொந்தமாக்கின்னு இப்ப என் வீடு என் வீடு என் வீடுன்ற.
என்னை பத்தி இந்த மாதிரி தப்பு தப்பா பேசியிருந்தா உனக்கு மரியாதை கெட்டுரும். மரியாதை இங்க இருந்து போடா.
ஏய் நீ போடி, நல்ல மேல பேச வந்துட்டா.
என்னையோட அசிங்கப்படுத்திட்டு போற. உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இந்த சிவகாமி யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
ஏய் நில்லு.
என்ன
என்னப்பா அந்த பொண்ணுட்டு ரொம்ப தான் குழையிற?
அதுவா, அவளை கரெக்ட் பண்ணிட்டேன்.
ஆ, என்ன சொன்ன?
ஏய் சும்மா சொன்னேன்டி, வண்டியெல்லாம் அந்த பொண்ணுக்கு செம்மையா சண்டை ஆயிடுச்சு. பெரிய பெஜாரி மாதிரி சண்டைக்கு வரா, போடி மாயிருன்ட்டு நான் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆ, இவன் சொல்றத நம்புற மாதிரியா இருக்கு? இப்பெல்லாம் உன் நடவடிக்கை சுத்தமா சரி கிடையாது.
ஆ, ஆமா ஆமா, இப்பெல்லாம் என் நடவடிக்கை சுத்தமா சரியில்லை.
ஆ, என்ன நான் சொல்றதை திருப்பி சொல்ற? அம்மா திமிரேறி போய் நிக்கிற நீ.
ஏங்க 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 என்னங்க நீங்க நேத்து வந்தப்ப ஜட்டி மறந்து விட்டு வந்துட்டீங்க. என் புருஷன் பார்த்தா என்ன ஆபத்து, அவ்வளவுதான் மாட்டி இருப்பேன் நான். போங்க.
ஆ, மாட்டிருப்பியா?
ஏங்க நீங்க நைட்டு பத்தரை மணி வந்துருங்க.
ஓஹோ, கதை ஜட்டி வரல போயிட்டா? அதான் அவளை கரெக்ட் பண்ணுன்னு சொன்னியே நீ.
ஐயோ செல்லம், ஐயா ஜட்டியா இல்ல. ஆ?
ம், ஜெட்டியா போட்டு வர ஜெட்டி ஜெட்டி போற நீ சட்னி ஆக்கிற வாடா உன்ன.
யா ஜட்டி இல்லம்மா இது. யா ஜட்டி.
செட்டு பண்ண ஜெட்டி இல்லையோ?
நல்லா அடி நல்லா அடி. எவ்வளவு பேசி பேசுற உனக்கு நல்லா வாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
வேணாமா, விட்டுருமா, விட்டுருமா, போதுமா, மண்டை மண்டை உடச்சு வேணாமா.
நல்லா வாங்குடா, நல்லா வாங்கு.
ஐயோ ஐயோ வேணாம், போ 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 போடா.
என்ன பேச்சு பேசுன நீ, உனக்கு என்ன வேணும்?